நம்ம வாழ்க்கையில் நாம் யாரையுமே எதிரியாக நினைக்கல அப்படின்னாலும் நம்ம வாழ்க்கையில் நம்ம முன்னேறி போயிட்டே இருக்கும்போது நம்ம கூட இருக்கிறவங்களே நமக்கு எதிரியாக மாறுவாங்க, மறைமுகமாக பிரச்சனைகள் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க நம்ம வாழ்க்கையில் குறுக்கிடாமல் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஆன்மீகத்தில் ஒரு பரிகாரம் இருக்குது. புதுசாக ஒரு பூட்டு சாவி வாங்கிக்குவாங்க. அந்த சாவியை அந்த பூட்டுக்குள்ளே போட்டுட்டு அந்த பூட்டின மாதிரியே அப்படியே கையில் வச்சுட்டு யார் வந்து நமக்கு எதிரியாக இருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்க மனசில் நினச்சிட்டு அப்படியே அவங்க நம்ம வாழ்க்கையில் குறுக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, நீ என் வாழ்க்கையில் குறுக்கிடவே கூடாது அப்படின்னு அவங்கள நினச்சிட்டே அப்படியே அந்த பூட்டை வந்து பூட்டாமல் அப்படியே பூட்டின மாதிரியே அப்படியே கையிலேயே வச்சுட்டு அதே மாதிரி நினச்சிட்டே இருங்க. இது எவ்வளோ நாள் வேணாலும் பண்ணலாம். உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி பண்ணலாம். இதுக்கு நாள் கிழமை எதுவுமே தேவை கிடையாது. உங்களுக்கு எவ்வளோ நாள் வந்து இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த நாள் வரைக்கும் நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எதிரிகளே இருக்க மாட்டாங்க. நம்ம வீட்டில் எதிர்மறை சக்திகள் விலகி நேர்மறை சக்திகள் அதிகரித்து நல்ல தெய்வதைகள் நம்ம வீட்டில் குடியேறணும் அப்படின்னா முந்தின நாள் நைட்டே வந்து கொஞ்சமாக புதினா இலைகளை தண்ணியில் ஊற வச்சுட்டு அதோடு கூட ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் போட்டு வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்திருச்சு இந்த தண்ணியை எடுத்து வாசலில் தெளிச்சுட்டு பச்சரிசி மாவால் கோலம் போடுங்க. முடிஞ்சால் வெள்ளிக்கிழமைகளில் பூக்களால் கோலம் போடுங்க. அது சின்ன கோலமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் ஒரிஜினல் பூக்களால் கோலம் போடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக எதிர்மறை சக்திகள் விலகி நேர்மறை சக்திகள் அதிகரிக்கும். நல்ல தேவதைகள் நம்ம வீட்டுக்குள்ளே குடியேறுவாங்க. ஸோ வாசல்லையே இதை பண்ணும்போது கெட்ட சக்திகள் விலகி நேர்மறை சக்திகள் அதிகரித்து நல்ல தேவதைகள் நம்ம வீட்டுக்குள்ளே குடியேறி நம்ம வீடும் வந்து லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளை பாடாப்படுத்திட்டு இருக்கிற கஷ்டங்கள், எதிர்மறை எண்ணங்கள், அடுத்தவங்களோட திருஷ்டி, பார்வை, பொறாமை எண்ணங்கள் இது எல்லாமே விலகணும் அப்படின்னா கருப்பு உப்பை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துட்டு கிளாக் வைஸ் நம்ம தலையை ஒரு 3 முறை சுற்றிட்டு காற்றுல ஊதி விடணும். ஸோ இந்த மாதிரி ஊதும் போது அது தூசியாக பறக்கும் மாதிரி நம்மளுடைய அந்த கெட்ட சக்திகள், எண்ணங்கள் எல்லாமே நம்மளை விட்டு பறந்துடும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இதை வந்து கண்டிப்பாக வீட்டுக்கு வெளியில் மட்டும்தான் பண்ணணும், வீட்டுக்குள்ளே பண்ணக்கூடாது. அதே மாதிரி இது பண்ணுறதுக்கு நாள் கிழமை எதுவுமே தேவை கிடையாது. ஆனால் இரவு நேரத்தில் பண்ணினா ஒரு 9 மணிக்கு மேலே பண்ணினா ரொம்பவுமே நல்லது. மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி பண்ணுங்க. இந்த மாதிரி நாம் ஊதுகிற அந்த தூசி வந்து நம்ம மேலே படாமல் பார்த்துக்கணும். இது ரொம்பவுமே முக்கியம். எந்த சனி திசை நடந்துட்டு இருந்தாலும் சரி, சனி பகவான் பிடியிலிருந்து, சனி பகவான் தாக்கத்திலிருந்து கொஞ்சம் தப்பிக்கணும் அப்படின்னா ஒரு 1/2 கிலோ கருப்பு எள்ளு வாங்கி வச்சுக்கோங்க. தொடர்ந்து 48 நாட்கள் தினமுமே ஒரு ஸ்பூன் அந்த கருப்பு எள்ளை எடுத்து வச்சுக்கோங்க பாக்கெட்டில். போகிற வழியில் எங்கேயாவது ஓரமாக செடிகள் இருக்கிற இடத்துல, அதாவது அந்த தேவையில்லாத செடிகள் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல அந்த ஒரு ஒரு ஸ்பூன் அந்த கருப்பு எள்ளை தினமுமே போட்டுட்டு வாங்க. ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு வர்றது தினமுமே எங்கே போடுறீங்களோ அதே இடத்துல தான் தொடர்ந்து 48 நாட்கள் போட்டுகிட்டே வரணும். ஸோ இந்த மாதிரி பண்ணிட்டு வரும்போது சனி பகவான் பிடியிலிருந்து, சனி பகவான் தாக்கத்திலிருந்து கொஞ்சம் தப்பிக்கலாம்.